நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இது மழைக்காலம், வடகிழக்கு பருவமழை காலம். ஐப்பசியில் அடைமழைன்னு சொல்லுவாங்க. அடைமழையை பெறுவதற்கு முன்னால நம்மளை நாம தயார்படுத்திக்கணும். வீட்டை சுற்றிலும் தண்ணி தேங்காம வடிகால்களை சரி செய்துக்கணும். தண்ணி தேங்கி நிற்கும் இடங்கள் தான் நோய் நொடி உற்பத்தியாகும் இடங்கள். அதே போல வயல்கள்லையும் வடிகால் வாய்க்கால்களில் சரி செய்து வயல்ல தண்ணி தேங்குச்சுன்னா அதை வடிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யணும். இதை விட முக்கியமானது, பெய்யும் மழை தண்ணி வீணாகாம மண்ணில் நிலைநிறுத்தப்படணும். மழைநீர் சேமிப்பு முக்கியமானது, அவசியமானது. இயற்கை நமக்கு என்ன கொடுக்குதோ அதை அப்படியே இயற்கைக்கு திரும்ப கொடுக்கணும். பேங்க்ல பணம் போடுற மாதிரி பணம் இருந்தால் தான் எடுக்க முடியும். இயற்கை வேளாண் நிபுணர் நம்மாழ்வார் ஐயா அடிக்கடி சொல்லுவார், அடி காட்டுக்கு, நடு மாட்டுக்கு, நுனி வீட்டுக்குன்னு. அதாவது பயிரின் நுனியில் விளைந்திருக்கும் நெல் மணி வீட்டுக்கு, நாம சாப்பிட்றதுக்கு. நடுவில் இருக்கும் வைக்கோல் மாட்டுக்கு தீவனம். அடியில் இருக்கும் தாள் வேர் பகுதி இது வந்து மண்ணுக்கு. அதை மக்க வச்சு மண்ணில் சேர்க்கணும். அது நல்லா மக்கி இயற்கை எருவாயிடும். ராமச்சந்திரன் ஐயா, இன்னைக்கு இயற்கை எரு தான் கிடைக்காம இருக்குது. நமக்கு பயிர் சாகுபடியில் பெரும் தட்டுப்பாடு. இயற்கை எரு தான் சுவர். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். இதில் நமது பொறுப்பு ரொம்ப அதிகம், கடமைன்னு கூட சொல்லலாம். தமிழகத்தின் நீர் வளங்களை நாம் சரியாக பராமரிக்கணும். நம்ம மாநிலத்தில் பனிரெண்டு பெரிய ஆறுகள், நூற்றி எண்பத்தி ஏழு சிறிய ஆறுகள், அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு ஏரிகள், பதிமூணாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி இரண்டு குளங்கள், நீர்ப்பாசனம் செய்ய முப்பத்தி இரண்டாயிரம் கால்வாய்கள், தனியார் நிலங்களில் ஐம்பத்தி எட்டாயிரம் கிணறுகள்னு நமது நீர் ஆதாரங்களை பற்றி அடுக்கிக்கிட்டே போகலாம். நமது ஏரி குளங்கள் தூர்வாரப்பட்டு மழை தண்ணி சேகரிக்கப்பட்டால் அடுத்தடுத்த ஆண்டு குடி தண்ணி பிரச்சனை, விவசாயத்துக்கு தண்ணி இல்லைன்னு சொல்றதெல்லாம் இருக்கவே இருக்காது. ஆக பெய்யக்கூடிய மழை தண்ணியை சேமிக்க ஏற்பாடு செய்யணும். உலகில் அதிக அளவு நிலத்தடி நீரை உறிஞ்சும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. ஒரு வருடத்துக்கு குறைந்தபட்சம் பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு ஐந்து மீட்டரும் அதிகபட்சம் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு பூஜ்ஜியம் மீட்டரும் நிலத்தடி நீர் பூமிக்கு கீழே போயிட்டுருக்கு. நிலத்தடி நீரில் மாசு கலந்து வேதி உப்புக்களின் தன்மை அதிகரிச்சிட்டு வருது. இதனால தண்ணியின் தன்மை மாறி குடிப்பதற்கு லாயக்கற்ற நிலையில மஞ்சள் நிறத்தோட இருக்கும். ராமச்சந்திரன் ஐயா, நாம குடிக்கிற தண்ணியில உப்பின் அளவு ஐநூறு பிபிஎம் அளவுக்குள் தான் இருக்கணும். இப்போலாம் இந்த அளவு அதிகமாயிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்களில் தண்ணிங்கிறது ஓர் அரிதான பொருளாயிடும்.
அடுத்து வரும் ஓர் உலகப் போர் எதுக்காகன்னா அது தண்ணிக்காகத்தான் நடைபெறும்னு நிபுணர்கள் சொல்கிறாங்க. உலகப் போர்லாம் வேண்டாம். நம்ம நாடு மட்டுமல்ல, நாம் வாழும் இப்பூ உலகு அமைதி பூங்காவாக இருக்கணும், இருக்கும். இயற்கை வளத்தை பேணி பாதுகாக்கணும், பராமரிக்கணும், மறந்துடக்கூடாது. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.